கரூர் மாவட்ட கால்நடை பராமரிப்பு மீன்வளம் மற்றும் மீனவ நலத்துறை பால்வளத்துறை சார்பில் தோரணக்கல்பட்டில் ஆவின் பால் பண்ணை வளாகத்தில் ரூபாய் இருநூத்தி அறுபத்தி நான்கு புள்ளி இரண்டு ஏழு லட்சம் மதிப்பில் ஐம்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு பால் பதப்படுத்தும் திறன் கொண்ட நவீன புதிய பால் பண்ணையை காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று தொடங்கி வைத்தார். இதன்படி கரூர் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் நூற்றி நாற்பத்தி நான்கு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் நாள் ஒன்றிற்கு சராசரியாக எழுபத்தி ஓராயிரத்தி இருபத்தி ஐந்து லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்படுவதால் நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒரு பால் ஊற்றும் உறுப்பினர்கள் பயனடைந்து வருகின்றனர். இத்திட்டத்தின் கீழ் நவீன பால் பதப்படுத்தும் இயந்திரம், பால் பாக்கெட் இயந்திரம் மற்றும் குளிரூட்டும் அறை ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் கரூர் ஒன்றியத்தில் கொள்முதலும் விற்பனையும் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் பாலூற்றும் உறுப்பினர்கள் எண்ணிக்கையும் அதிகரிக்கும் என ஆவின் நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் சார்பாக தோரணக்கல்பட்டி ஆவின் நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர் ஆகியோர் பங்கேற்று குத்துவிளக்கேற்றி புதிய பதப்படுத்தும் இயந்திரத்தை தொடக்கி வைத்தனர்.
இப்போ ஹை டெம்பரேச்சருக்கு பாலை போடுறது சடனாக கூலிங்கில் இருப்பாங்க, கிருமிகளை சாகடிக்கிறது. அது சயின்டிஸ்ட் பாஸ்டியர் கண்டுபிடிச்ச ஒரு மெத்தட் அது.
ஸோ இதனால நமக்கு வந்து இந்த வயபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும் நமக்கு ஒரு ஹவர் ஃபைவ் தௌசண்ட் லிட்டர்ஸ் process பண்ணலாம். ஸோ இங்கேருந்து ப்ராசஸ் பண்ணிட்டு ஆக்சுவலாக அந்த ரா மில்க் சைலோஸ் வந்து நம்ம அங்கேயே வச்சிருக்கோம். ஸோ அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பைப் வைஸ் என்னென்ன.